திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ எழிலார் குழலி உடனுறை எட்டீஸ்வரர் கோவிலில் ராஜகோபுரம் பணி நடைபெற்று எழுபது சதவீதம் நடை முடிந்து உள்ளது. இன்னும் சில பணிகள் குறைவாக உள்ளது. இப்பணியில் பங்கு பெற்று இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய திருமுறை எட்டாம் திருமுறை. விடைவிடாது உகந்த விண்ணவர் கோவே, வினையோ நுடைய மெய்ப்பொருளே, முடைவிடாது அடியேன் மூத்த மண்ணாய் முழு புழும் குறும்பையில் கிடந்து கடைபடா வண்ணம் காத்தருளாண்ட கடவுளே, கருணைமா கடலே, இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன், இங்கு எழுந்து அருள்வது இனியோ, இங்கு எழுந்து அருள்வது இனியோ. தீவினையினை அடிமை அடிமையாய் கொண்ட மெய்ப்பொருளே, சரீரம் என்னும் துர்நாற்றத்தில் கட்டையில் இருந்து கட்டழித்து என்னை காத்த தெய்வமே, இடைவிடாது உன்னை திருவருளை உறுதியாய் பற்றினேன், என்னை விட்டு நீ எங்கே எழுந்தருள்வாய் ஈசனே. திருச்சிற்றம்பலம். இன்றைய ஈசனே, இனி என்னால் நடப்பது ஒன்றுமில்லை. சிவபூஜையும் திருப்பணியும். திருச்சிற்றம்பலம்.